வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு தந்துட்டுருக்கிறதுல எங்கள் GV Communications உடைய குழுமம் மிக மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னுடைய கேமரா தொழில்நுட்ப வல்லுநர் அவர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு பெரிய வரும்போதே ஒரு பெரிய இது வச்சுட்டார், கோரிக்கை. என்ன கிருஷ்ணசாமி அப்படின்னு கேட்டேன். சார், அவரை வந்து இந்த பதிவை பார்த்துட்டு அவருடைய நண்பர்கள்லாம், ஒரு இளம் வயது நண்பர் தான் அவர், என்ன மாதிரி ரொம்ப வயசானவர் நினச்சிக்காதீங்க, இளம் வயது நண்பர் தான். சார், இந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்குறாங்க சார், இது என்ன சார் நீங்கள் இக்னோர் பண்ணிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை சார், அதை பற்றி ஒரு பதிவு போட்டாகணும் சார், இன்றைக்கி நம்ம ரெக்கார்ட் பண்ணி ஆகணுன்ட்டார். கிருஷ்ணசாமியை நம்ம முறைச்சிக்கிட்டோம்னா சிக்கலாகிப்படும் கதை. ஏன்னு கேட்டால் மொத்த என் முகம் தெரிகிறதே அவர்னால தான். என்ன ரெண்டு பேரும் முறைச்சக்கூடாது. என்னோடய ஜிவியில் கிருஷ்ணசாமி, நம்ம தம்பி ஜேவியர், ரெண்டு பேரும் முறைச்சோம்னா மொதல் கதை ஏன் கதை முடிஞ்சிடுச்சு. ஸோ சரி, குழந்தையை பற்றி என்ன படுக்குன்னு அப்புறம் உட்காந்து இந்த குறிப்புகள்லாம் எடுத்து பார்த்தேன். நிறைய எப்பொழுதும் நான் நண்பர்கள் சொல்லும் போது எழுதி வச்சுப்பேன். அப்போது அந்த அஞ்சாவது காண்டம் தான் அந்த குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய காண்டங்கள். இப்போ எல்லாருமே நாடி ஜோசியம் பார்க்குற மக்கள் எல்லாமே அவசர உலகத்திலே இருக்கீங்க. பொறுமையாக கொஞ்சம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு பார்க்கணும். இதில் ஐந்தாவது காண்டம் ஒருத்தருக்கு பார்த்தாங்க. ஐந்தாவது காண்டம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பது வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கே. அந்த அம்மாவுக்கே நாற்பது வயசு இருக்கும். அந்த ஐயாவுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். குழந்தை இல்லை, ஊறப்பட்ட சொத்து என்ன. அப்போ வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் நான் சொன்னேன், அம்மா நீங்கள் எதுக்கு நாடியை பார்த்துருங்க. அந்த அம்மாவுக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அந்த அம்மா வந்து சென்னையில் மா சென்னை மாநகரத்தில் பார்க்காத கைனகாலஜிஸ்ட் கிடையாது, போடாத ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கிடையாது. திருப்பியும் சொல்கிறேன், பார்க்காத கைனகாலஜிஸ்ட் கிடையாது, போடாத ஹார்மோன் கிடையாது. அவர் அந்த நண்பர் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்க்காத அந்த மேல் ஃபெர்டிலிட்டி டாக்டர்ஸ் கிடையாது. வீட்டில் போனால் நம்மளுக்கே பயமாக இருக்குது, அவ்வளோ மருந்து வச்சுக்கிறாங்க. நான் சொன்னேன், இவ்வளோ மருந்து சாப்பிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாடிக்கு வராங்க. நாடியில் வந்தோடனே ரொம்ப சிம்பிளாக வந்துச்சுங்க, சொல்கிறேன் கேட்டுங்க. அரசகுமார் அறிந்த பிடகன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாலவனின் பேர் கொண்டவர்.
சூலமது ஊரில் நான் வாதுரைக்கும் கல்லூரி அருகில் இருக்குன்னு வந்துச்சு. யாரும் இல்லை, நம்ம சித்தர் ஞானதேசிகர். ராஜ்குமார் இருந்த பிடகன் அவர் தான், சித்தரும் அவர் தான். அதில் அகத்தியர் சொல்ல, மண்ணெடுத்து கொடுத்தாலும் மருந்தாகுமே, போய் அவர்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இந்த சூலம் அப்படின்னா மூணு எழுத்து சேலம், வாதுன்னா வழக்கு, வழக்கு ஒரு பற்றிய இது. அந்த சட்டக்கல்லூரி பக்கத்தில் இருக்கிற ஒரு இதை தான் சொல்கிறாங்க. அப்புறம் எனக்கு வந்து ஒரு பொறுப்பாகி போச்சு. இப்போ அகத்தியர் வந்து சொல்லிட்டாரு, இதை வந்து அவர் அந்த சித்தர் வந்து நம்பணும் இல்லையா, என்ன இவங்க போய் சொன்னால் சொ முறையாக சொல்லலைன்னு என்ன ஆகும்னு சொல்லிட்டு போய் அவர் கூப்பிட்டு போனேன். இங்கேருந்து சேலத்துக்கு என்னுடைய வண்டியிலே கூப்பிட்டு போய் அவர்கிட்ட சொன்னால் அவர் படித்து பார்த்து சிரித்தார். சிரிச்சுட்டு, இதுக்கு மேலே இவங்க தன்னுடைய உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு ஆங்கில மருந்தில் வ வழியே இல்லை தம்பி, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். நான் சிவன் மலையில் அப்பா அவர் மருந்து ஆஸ்பத்திரி வச்சுருந்தார். போனார். ஒரு ஒரு இருபது நாள் தங்கியிருந்தாங்க. என்ன மருந்து கொடுத்தாங்கலாம் எனக்கு தெரியாது. கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். ஆனால் வரும்போது வந்து இப்போ இப்போ வந்த பிறகு சென்னைக்கு வந்த பிறகு பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. அந்த மருந்து சாப்பிட்டு கரெக்டாக அடுத்த நம்ம நாற்பதாவது நாள் அந்த அம்மாவுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபர்மேஷன். இதில் பெரிய அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் பெரிய பெரிய அல்ட்ரா சவுண்டு என்னென்னமோ சவுண்டு கிவுண்டெல்லாம் வச்சுட்டு குழந்தை பாலினம் சொல்லக்கூடாது, அது சொன்னால் இதை சொன்னால் பெரிய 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 போர்டெல்லாம் போட்டு உட்காந்துக்கிறீங்க. அவர் திருப்பி என்ன திருப்பி அவரை கூப்பிட்டு போய் சாமி இது கரெக்டாக பாருங்கள் சாமி என்ன, அவர் எல்லாம் நாடியெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த அம்மா படுக்க வச்சு அப்படி கட்டவரில் ஒரு கண்ணை பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் மற்ற ஆண் குழந்தை தான் பிறக்கும் போமா அப்படின்ட்டார். அப்புறம் முப்பது நாள் நாற்பது நாள் தான் ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாரு. நானும் வந்து அவங்கள விட டென்ஷனாக வெயிட் பண்ணியிருந்தேன். வெயிட் பண்ணியிருந்தா வந்து கரெக்டாக சூப்பராக ஒரு ஆண் குழந்தை சொந்த ஊரில் போய் சுகப்பிரசவம். இன்றைக்கி அந்த பையன் வந்து வக்கீலாக இருக்கார். இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நமது இந்திய கலாச்சாரத்தில் என்ன உலகத்திலேயே சித்தர் பெருமக்கள் ரிஷி பெருமக்கள் இந்த ஊரில் வாழ்ந்த மாதிரி எங்கேயும் வாழ்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன வாய்ப்பே கிடையாது. பல பேர் சொல்லிக்கிறான், தாடி வச்சவன்லாம் சித்தர், ருத்ராட்சம் போட்டவன்லாம் சித்தர், என்ன ஒரு கலரு துணி அமைஞ்சவன்லாம் சாமியார். அதெல்லாம் சும்மா சார், நம்பாதீங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. நான் ஒரு சித்தரை பார்த்தேன். அவர் வந்து மா ஈவினிங்கில் மார்னிங் டு ஈவினிங் வந்து லேத்துப்பட்டில் வேலை செய்கிறார் தஞ்சாவூரில். சாயங்காலம் பார்த்தா அவர் அஷ்டமா சித்தி செஞ்சு காமிக்கிறார். என்னத்தை சொல்கிறது நான்? அது மாதிரி வேடதாரிகள், கபட வேடதாரிகள் அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. என்ன அதெல்லாம் நம்பி போய் உடம்பை கெடுத்துக்காதீங்க. மனசை கெடுத்துக்கிறது ஒரு பக்கம், உடம்பை கெடுத்துக்கிறது ஒரு பக்கம். கடைசியில் நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த ரிசல்ட்டு கிடைக்காது. அதனால் நான் ஒன்றும் நாடி ஜோதிட ஒரு சு குறிப்பிட்ட ஜோதிட நிலையத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட நாடி ஜோதிடருக்கோ நான் வந்து ஒரு வந்து ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோஷனாக நான் இதை வந்து பதிவு பண்ணல. இந்த மாதிரி போய் அலையாதீங்க. நான் அங்கங்கே பார்க்கும்போது ஒரு காலத்தில் என்னென்னா கிட்னி ஹாஸ்பிட்டல் நிறையா இருக்கும். இப்போ நீங்கள் ஓஎம்ஆர் ரோட்டில் போங்க, ஈசிஆர் ரோட்டில் பாருங்கள், ஃபெர்டிலிட்டி சென்டர் ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்னு எட்டு மாடி பத்து மாடியெல்லாம் இருக்குது. என் நண்பர் கேட்டார் அன்றைக்கி ஒரு நாள், சார் நிறுத்துங்க சார் வண்டி, என்னங்க சார் மாடி என்னாரு. என்ன பதினோரு மாடி இருக்குது அப்படின்னா. பதினோரு மாடியிலையுமா சார் ஃபெர்டிலிட்டி சென்டர் நடக்கும், என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டார். எனக்கு தெரில சார் அப்படின்னு. அதாவது குழந்தை பிறப்பது என்பது ஒரு தெய்வ செயல். அது சுகமாக குழந்தை பிறக்கின்றது அதை விட தெய்வ செயல். ஒரு இறைவன் அருளால் தான் நடக்கும்ன்றது அது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது இறைவன் அருளுக்கு யார் வழி காமிப்பா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குரு தான் வழி காமிப்பார். குரு எல்லார் வீட்டுக்கும் வந்து கதவை தட்டி காலையில் வந்திருக்கேன்னு சொல்லி இருக்க மாட்டார். நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். சில பேருக்கு டக்குன்னு அமைஞ்சிருது, என்ன, சில பேருக்கு அமையறதில்லை. என்ன, தயவுசெய்து இந்த நான் ஆங்கில மருத்துவத்தை என்றைக்கும் குறை சொல்ல மாட்டேன். பட் ஆங்கில மருத்துவத்தை வந்து கவனமாக கையாளுங்கன்னு தான் சொல்லுவேன். உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடவுள் நமக்கு அவர் வந்து படைக்கும் போதே ஒரு விஷயத்தை படைச்சிருக்கிறார். அதுக்கு இந்த இடத்துல பிரச்சனை வந்தால் அதுவே சரி செய்யறதுக்கு சொல்லியிருக்காரு. நம்ம போய் ஏதோ ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டு இந்த விளம்பரத்தை நம்பி போய் உடம்புல இருக்கிற நேச்சுரல் சிஸ்டம் நேச்சுரல் சிஸ்டம் இப்போ நேச்சுரல் சிஸ்டத்தை கெடுத்து அதுக்கப்புறம் ஒரு சித்தர்கிட்ட போய் அதை வந்து ரெடி பண்ணோம்னா அவருக்கு பெரிய கஷ்டம், பெரிய கஷ்டம். அதனால் பல அன்பர்கள், நல்ல சித்த வைத்திய அன்பர்களை நான் யூடியூப்பில் பார்க்குறேன், சோசியல் மீடியாவில் பார்க்குறேன், அருமையாக சொல்கிறாங்க. முன்ன நேற்று இரவு கூட பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நமது நமது நண்பர் சிவராமன் ஐயா சொல்கிறாங்க, கடலை மிட்டாய் சாப்பிடுங்கன்னாரு. மகிழ்ச்சி அடைஞ்சேன். ஸோ இந்த குழந்தை பாக்கியத்தில் இந்த ஐந்தாவது காண்டத்தை படிச்சுட்டு அதில் வரக்கூடிய வைத்திய முறைகளை நன்கு ஆராய்ந்து தேடி பாருங்கள். தேடி பார்த்துட்டு கரெக்டாக கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு வயது வித்தியாசம் இல்லாத குழந்தை பார்த்துக்கலாம் சார், அது வரைக்கும் நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகளை பற்றிய நமது கிருஷ்ணசாமி ஐயா என்னை வந்து கிட்டத்தட்ட மிரட்டிட்டாருன்னு வச்சுங்களேன். அதனால் மிரட்டி அந்த மிரட்டலுக்கு பயந்து தான் அதை கொஞ்சம் நான் சொன்னேன். அதனால் கிருஷ்ணசாமி கொஞ்சம் நல்லபடியாக போட்டுருங்க என்ன அப்படின்னு கேட்டுட்டு இதை இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். Thank you, நன்றி.